வணக்கம். வருகின்ற பிப்ரவரி பதினாலு கோவை குண்டுவெடிப்பு நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு எல் கே அத்வானி அவர்கள் கோவைக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக வருகை தர திட்டமிட்டிருந்தார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு கோவையிலே ஏற்கனவே வேரூன்றி இருந்த இஸ்லாமிய பயங்கரவாதம் தன்னுடைய கோர முகத்தை வெளிப்படுத்திய நாள். உண்மையில் கொங்கு மாநகரம் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படக்கூடிய உலகத்தினுடைய சுவையான சத்தான குடிநீரில் ஒன்று நம்முடைய சிறுவாணி குடிநீர். அற்புதமான இளம் தென்றல் காற்று. கொங்கு பகுதி அந்த மக்கள் ஜாதி மத வித்தியாசமின்றி ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக எல்லோரிடத்திலும் மரியாதையாக அன்பாக பழகி வரக்கூடிய மக்கள். அங்கே மத கலவரத்திற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சிதைப்பதற்கு திட்டமிட்ட பாகிஸ்தான் ஆதரவு அமைப்புகள் மும்பையிலே ஒரு மிகப்பெரிய தொடர் குண்டு வெடிப்பை நிகழ்த்தி காட்டினார்கள். மும்பை இந்தியாவின் மான்செஸ்டர் என்று சொன்னால் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் தான். எனவே இந்த கோவையிலும் இத்தகைய ஒரு சதித்திட்டத்தை தீட்டினார்கள். அதற்கான அந்த உள்ளூர் அல்லுமா அமைப்பு, இஸ்லாமிய மதவெறி அமைப்பு, இந்த குண்டுவெடிப்பு என்பது ஒரு பிப்ரவரி பதினான்காம் தேதி தொண்ணூற்றி எட்டாம் வருடம் திடீரென நிகழ்ந்ததல்ல. அதற்கு முன்பாகவே அதற்கான ஆயத்த பணிகளை துவக்கிவிட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே பழனி பாபா என்கிற ஒரு ஆள், அவர் வந்து ஜிகாத் மூமெண்ட், ஜிகாத் இயக்கத்தை துவக்கினார். ஜிகாத் என்றால் என்ன? மதப்போர். கோவையில் தான் துவக்கினார் ஜிகாத் இயக்கம். அவர் வெளிப்படையாகவே ஹிந்து தலைவர்களை படுகொலை செய்வோம் என்று பகிரங்கமாக மேடைகளிலே பேசினார். காஞ்சி சங்கரமடத்தை வெடிகுண்டு வைத்து தகர்ப்போம், நான் ராமகோபாலனை வெட்டுவேன் என்று சொல்லி அரிவாளை தூக்கி காட்டினார். அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. மாறாக அவரை ஒரு முஸ்லீம் தலைவராக பார்த்தார்கள். பழனி பாபாவினுடைய அந்த மதவெறி பேச்சு அப்பாவி இஸ்லாமிய இளைஞர்களை மூளைச்சலவை செய்தார்கள். கோவையிலேதான் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிறுவனர்களில் ஒருவர், இந்தியாவின் தலைச்சிறந்த அரசியல்வாதி ஐயா ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கோவையிலே எண்பத்தி ஆறாம் வருடம் வெட்டப்பட்டார் இதே பாட்ஷாவினால். அதன் பிறகு வீரத்துறவி ராமகோபாலன் மீது கோவையிலே தாக்குதல் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஹிந்து இயக்கங்களிலே யாரெல்லாம் பணியாற்றுகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் ஃபத்வா விதிக்கப்பட்டு ஹலால் கொலை, படுகொலை செய்யப்பட்டார்கள். வீரகணேஷ், சிவக்குமார், இப்படி தொடர்ச்சியாக படுகொலை சம்பவங்கள் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பர் இருபத்தி ஒன்பது போக்குவரத்து காவல் பணியிலே இருந்த காவலர் செல்வராஜ் படுகொலை செய்யப்பட்டார். காவலர் செல்வராஜ் படுகொலைக்கு பிறகு காவல்துறையினருக்கும் அல்லுமா இயக்கத்தினருக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல். அந்த மோதலிலே காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தினார்கள். கோட்டைமேடு, வின்சென்ட் ரோடு உள்ளிட்ட அந்த பகுதியிலே காவல்துறை திருப்பி தாக்குகிறார்கள். அதிலே பதினேழு முஸ்லீம்கள், செல்வராஜ் படுகொலைக்கு பிறகு நடந்த வன்முறையிலே பதினேழு அல்லுமா இளைஞர்கள், முஸ்லீம்கள்லாம் சாதாரண முஸ்லீம்கள் ஒன்றும் கிடையாது, எல்லாம் அல்லுமா இளைஞர்கள். அவர்கள் அங்கே காவல்துறையினுடைய துப்பாக்கிச் சூட்டிலே பலியாகிறார்கள். அதனைத் தொடர்ந்து கோவைக்கு இராணுவம் வந்தது, காவலர் செல்வராஜ் படுகொலைக்கு பிறகு நடந்த அந்த வன்முறைகளிலே. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரி பதினாலு அல்லுமா இயக்கம் கோவையிலே ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே குண்டுகளை வைத்து, யுத்த காலத்திலே கூட மருத்துவமனை, பேருந்து நிலையம், ரயில் நிலையம், வணிக வளாகங்கள் இதன் மீது தாக்குதல், சிவில் பகுதிகள் மீது தாக்குதல் நடத்த மாட்டார்கள். ஆனால் எங்கள் கோவையை அழிக்க வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்தோடு இந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்த்தப்பட்டது. இருபத்தோரு பேருக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். குண்டு வைப்புன்னா அது சாதாரண குண்டு வைப்பு அல்லங்க. டிஃபன் பாக்ஸில் வெடிகுண்டு, காரிலே வெடிகுண்டுகளை நிரப்பி கொண்டு வந்து ஆர்எஸ்புரத்திலே நிறுத்திவிட்டார்கள். மனித வெடிகுண்டுகள். இப்படி ஒரு மிகப்பெரிய குண்டுவெடிப்பு சம்பவம், கோரமான காட்சிகள், மரண ஓலம். நல்ல வேளை நம்முடைய தலைவர் அத்வானிஜி அவர்கள் தாமதமாக வந்த காரணத்தினால் அவர் உயிர் பிழைத்தார். இந்த கொடூர சம்பவம் எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அந்த சம்பவத்திற்கு பிறகும் இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள். கேரளத்தைச் சார்ந்த அப்துல் நாசர் மதானி, பாட்ஷா, அல்லுமா, நூற்றி ஐம்பது பேருக்கும் மேற்பட்ட அல்லுமா வன்முறையாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள். வழக்கு நடைபெற்றது. அந்த வழக்கிலே குற்றம் நிரூபிக்கப்பட்டது. அதில் ஒரு இருபது பேர்த்துக்கு மேலே அப்பவே விடுதலை பண்ணிட்டாங்க, மதானி உட்பட. அதனைத் தொடர்ந்து ஒரு பத்தாண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்த பலர் பொது மன்னிப்பின் கீழே விடுதலை செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமிய மதவெறி அமைப்புகள் அந்த கோரிக்கையை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே பயங்கரவாதம் தன்னுடைய கோர முகத்தை வெளிப்படுத்தியதற்கு இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் ஒரு மிகப்பெரிய உதாரணம். அதோடு இந்த பயங்கரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்க வேண்டும். ஆனால் திராவிட மாடல் அரசாங்கம் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அல்லுமா இயக்கத்திற்கும் பிஎஃப்ஐ, தௌஹித் ஜமாத், முஸ்லிம் முன்னேற்ற கழகம் போன்ற அமைப்புகளுக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்தார்கள். சிறைச்சாலையிலே அவர்கள் அங்கே தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அவர்கள் சொகுசு வாழ்க்கை சிறைச்சாலைக்குள்ள வாழ்ந்தார்கள். ஏன்னா ஜெயிலுக்குள்ளேயே இருந்துகிட்டே கல்யாணம் பண்ணி புள்ள பெத்துக்கிறாங்க. ஜெயிலுக்குள்ள சிறை நிர்வாகத்தின் மீது தாக்குதல் நடத்தினார்கள். நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது நீதிபதியை மிரட்டினார்கள். எல்லா விதமான அராஜகங்களும் அரங்கேற்றப்பட்டது. காரணம் என்ன? மதசார்பற்ற தன்மை என்கிற போர்வையிலே திமுக தொடர்ந்து சிறுபான்மை மக்களை பாதுகாக்கிறோம் என்கிற போர்வையிலே இந்த மதவெறி அமைப்புகளை வளர்த்து விட்டார்கள். இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து அந்த கைதிகளை விடுதலை பண்ணணும், பொது மன்னிப்பு கொடுக்கணும், இந்த கோரிக்கை வலிமை அடைந்து கொண்டே செல்கிறது. இது அப்பாவி இஸ்லாமிய இளைஞர்களையும் மூளைச்சலவை செய்யக்கூடிய நடவடிக்கை. ஒரு சாதாரண இஸ்லாமிய இளைஞன் என்ன நினைப்பான்? குண்டு வச்சுட்டா ஹீரோ. ஏன்னா அவங்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை கிடைக்குது. குண்டு வச்சவனுக்கு மாதாந்திர உதவித்தொகை, குண்டு வச்சவனுக்கு தியாகி பட்டம். இப்ப பழனி பாபா நினைவு நாள்ல எல்லாம் ஊர்வலம் போகும்போது பாட்சா வாழ்க வெறி கூச்சல் இட்டுட்டு போறாங்க. பாட்சா வந்துட்டாரு, பழனி பாபா வந்துட்டாரு. யாரை மிரட்டுறீங்க? இந்த குண்டு வைப்பு கைதிகளுக்கு காட்டக்கூடிய சலுகை, இந்த குண்டு வைப்பு கைதிகளுக்காக திரட்டப்பட்ட நிதி, அதுல ஊழல். ஜவாஹிருல்லா அந்த ஊழல் குற்றச்சாட்டிலே தண்டிக்கப்பட்டார், நீதிமன்றத்தில் தண்டனை. ஆனா அந்த தண்டனை அவர் அனுபவிக்கல. ஏன்னா அவர் முஸ்லீம், ரம்ஜான், அதனால அவரை வந்து தண்டிக்க முடியாது, அவருக்கு அப்பீலுக்கு போறதுக்கு அவகாசம் கொடுக்குறாங்க. ஹைகோர்ட்லையும் தண்டனை. இந்த அப்பாவி இஸ்லாமிய இளைஞர்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் தேசபக்தி உள்ளவர்கள். அவங்க நம்ம இந்துக்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் இந்த திமுகவை ஆதரிக்கின்ற, கம்யூனிஸ்டுகளை ஆதரிக்கின்ற பிரிவினைவாத பயங்கரவாத முஸ்லிம்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள் இவர்கள். இஸ்லாமிய சமூகம் நம்முடைய தமிழ் சமூகத்தோடு ஒன்றிணைந்து வாழக்கூடிய சமூகம். மதவெறிக்கும் பயங்கரவாதத்திற்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இவங்க தான் காரணம். இதுக்கு இதுக்கு இஸ்லாம் காரணம் அல்ல, இதுக்கு இஸ்லாமியர்கள் காரணம் அல்ல, இதுக்கு காரணம் திமுக. பாட்ஷா தடா வழக்கிலே உள்ளே இருக்கிறார். அந்த பாட்ஷாவை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் திமுக போய் சிறைச்சாலையிலே தேர்தல் உடன்பாடு பேசுகிறார்கள். பாட்ஷாவோடு கோவை திமுக பிரமுகர் சி டி தண்டபாணி, ராமநாதன் ஜெயிலில் போய் நீங்க இந்த முறை திமுக ஓட்டு போடுங்க, நீங்க வந்தீங்கன்னா அந்த செக் போஸ்ட் எல்லாம் நாங்க எடுத்துருவோம். அதே போல அந்த தேர்தலிலே திமுக ஜெயித்தது. செக் போஸ்டுகள் அடித்து உடைக்கப்பட்டன, காவல்துறையினர் தாக்கப்பட்டார்கள். திமுக தாஜா செய்தது. உச்சபட்சமாக இப்ப பாட்ஷா இறந்துட்டான். அந்த பாட்ஷாவோட இறுதி ஊர்வலத்துக்கு எல்லா கட்சி தலைவரும் போய் கலந்துக்கிறாங்க. அதுல ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, இந்த தனியரசு, கருணாஸ் மாதிரி ஆட்கள் கூட அவர் நாம் தமிழர் சீமான் போய் பாட்ஷாவை அப்பாங்கிறான். அப்ப சாதாரண இஸ்லாமிய இளைஞன் என்ன நினைப்பான்? ஓ, குண்டு வச்சா தான் இஸ்லாமியர்களை மதிப்பாங்க, இப்படிதான் நினைப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஏன் பயங்கரவாத எதிர்ப்பு நாளாக இந்த பிப்ரவரி பதினாலை கடைபிடிக்கிறோம்? இனி ஒரு சம்பவம் இப்படி நடக்கக்கூடாது. அவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றுகிறோம், அமைதி ஊர்வலம் நடத்துகிறோம், பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறோம். அந்த இடத்திலே ஒரு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும். கும்பகோணத்திலே தனியார் பள்ளியிலே தீ விபத்து, ஒரு நினைவு சின்னம் அமைச்சிருக்கிறார். கோவையில் குண்டு வச்சு இத்தனை பேர்த்த கொன்றிருக்கான். பலியான அப்பாவிகளுக்கு ஒரு நினைவு சின்னம் உருவாக்க வேண்டும். குண்டு வைத்து ஜெயிலுக்கு போனவனுடைய உரிமைகளை பற்றி பேசுகிறீர்கள். அந்த குண்டு வைத்து இறந்து போனவங்க வாரிசுகள் இன்னும் இருக்கிறாங்க. இன்னும் கால் போனவன், கண்ணு போனவன், கை போனவன்லாம் இருக்கிறான். ஒரு நாளாவது எவனாவது போய் அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணியிருப்பீங்களா? இந்துக்கள் என்ன அரசியல் அனாதைகளா? இந்துக்கள் கொல்லப்பட வேண்டியவர்களா? நாங்க என்ன பாவம் பண்ணோம்? எதுக்காக எங்களை கொன்னீங்க? மறக்க மாட்டோம். இன்னும் அந்த மரண ஓலம் எங்கள் காதிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. வெடிகுண்டு சத்தங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறது. இத்தனைக்கு பிறகும் குண்டுகளை நிரப்பிக்கொண்டு கோவையை தகர்ப்பதற்காக இந்த ஆட்சியினுடைய துவக்க காலத்திலே வெடிகுண்டோட வர்றான். தீபாவளி பண்டிகையை சீர்குலைக்க வேண்டும் என்று. நல்ல வேளை கோட்டை ஈஸ்வரன் அருளால் அந்த இடத்துல அவனே பலியாகி விட்டான். அதை அந்த சம்பவத்தை கூட மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. பயங்கரவாதத்தை ஆதரிக்காதீர்கள், கொள்ளிக்கட்டை எடுத்து தலையை சொரியாதீர்கள். மு க ஸ்டாலின் அவர்களே, இவர்களை விடுதலை செய்யாதீர்கள், இவர்களுக்கு சலுகை காட்டாதீர்கள். இத்தனை பேர் பலியா இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய குண்டுவெடிப்பு சம்பவம், ஒருவருக்கு கூட மரண தண்டனை இல்லை. எல்லாம் பத்து வருஷம் ஜெயில இருந்துட்டு வெளியே வந்து புது புது இயக்கத்தை ஆரம்பிச்சுட்டு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறான் எல்லாம். நீங்கள் நரேந்திர மோடியை எதிருங்கள், பிஜேபியை எதிருங்கள், Indhu Makkal Katchi யை எதிர்த்து நீங்க வேலை செய்யுங்க, Arjun Sampath எதிர்த்து வேலை செய்யுங்க. ஆனா பிரிவினைவாதிகளை, பயங்கரவாதிகளை ஆதரிக்காதீர்கள். அது உங்களுக்கே ஆபத்தாக முடியும். இந்த குண்டுவெடிப்பு நினைவு நாளிலே நாம் பயங்கரவாதத்திற்கு எதிரான அந்த சபதத்தை ஏற்றுக்கொள்வோம். பலியான அப்பாவி உயிர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றி அஞ்சலி செலுத்துவோம். வெடிகுண்டு கலாச்சாரத்தை வேரறுப்போம். வீறு கொண்ட தேசியத்தை ஆதரிப்போம். நன்றி.